எஸ்.என்.எஸ் கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. சிறப்பு விருந்தினராக தமிழக முன்னாள் தலைமை செயலாளர் இறையன்பு பங்கேற்று மாணவர்களுக்கு பாடத்திட்டங்களை தாண்டிய கற்றலின் அவசியத்தை எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் எஸ்.என்.எஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் சுப்பிரமணியன், தாளாளர் ராஜலட்சுமி, தொழில்நுட்ப இயக்குநர் நளின் விமல்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
எஜுகேஷனுங்கிறது இங்கே வந்துட்டு பயப்படுறக்கோ இல்லை டிகிரி வாங்குறதுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஃபியூச்சர் என்ன, உங்களுக்கு பேஷன் என்ன, உங்களுடைய கோல்ஸ். இப்போ சார் கூட பேசிட்டு இருந்தோம், தலைமை விருந்தினரோட. அவர் சொன்னார், ஐஏஎஸ் பற்றி பேச்சு ஒரு டாபிக் வந்தது. அப்போ அவர் டாக்டர் மகுடபதி தான் அதை ஸ்டார்ட் பண்ணார். ஐஏஎஸ் அகாடமி நம்ம கல்லூரிகளில் ஆரம்பிக்கலாம் இருக்கோம், உங்களுடைய கருத்து சொல்லுங்கன்னு சொன்னார். அப்போ அவர் சொன்னாங்க, உங்களுக்கு அந்த ஒரு விருப்பம் இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. கோல்ங்கிறது இல்லை, உங்களுடைய பேஷனே இருக்கணும். அது நம்ம சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் தான் ஐஏஎஸ் பாஸ் பண்ண முடியும். இது நீங்க வர்றீங்க, டீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, அகாடமிக் கரிக்குலம் இருக்கு, உங்களுக்கு ஹார்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் சொல்லி தர்றாங்க சப்ஜெக்ட்ல சிலபஸ்ல இருந்து. சாஃப்ட் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி தர்றப்பெல்லாம் முதல்ல எல்லாம் இல்லை, சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். அதை பத்தி எல்லாம் நிச்சயமா நம்ம தலைமை விருந்தினர் மிகப்பெரிய உரையாற்ற இருக்கின்றார்கள். அதனால நான் அதெல்லாம் டச் பண்ண விரும்பல. இருந்தாலும் ஒரு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
நீங்க எல்லாருமே கிரியேட்டிவா இருக்கணும். இப்ப நம்ம industry 1.0, education 1.0, industry 2.0, education 2.0, industry 3.0, education 3.0, industry 4.0, education 4.0 நடந்துட்டு இருக்குது. இண்டஸ்ட்ரி 5.0 டுவர்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதை அடையிறதுக்கு எஜுகேஷன் 5.0 டச் பண்றோம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நாளடைவில் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாமே கூகுள்ல இருக்கு, படிச்சுக்கலாம் நீங்க விருப்பப்பட்டா. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இந்த 5.0 எஜுகேஷன் 5.0ல மெஷின் கூட தான் நம்ம உறவாடணும். ஒரு ரோபோட்டிக்ஸ் வச்சுட்டு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றோம், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ங்கிறோம், என்னென்னமோ சொல்றாங்க, பிளாக் செயின் டெக்னாலஜி நிறைய இருக்கு. நீங்களாம் நிறைய சேர்ந்துருப்பீங்க, டேட்டா சயின்ஸ் அந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம். பழைய sciences, basic sciences, mathematics, physics, chemistry, biology, zoology இதெல்லாம் அப்படியே மறைஞ்சிட்டு பேசிக் நெசசிட்டி. பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு விரும்புறதே இல்லை. நிறைய கல்லூரிகள்ல சீட்டு காலியாக கிடக்குது, எக்கச்சக்கமாக காலியாக கிடக்குது, including self I mean aided college and government colleges. That is the story. But இருந்தாலும் பேசிக் சயின்ஸ் படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் படிக்க முடியும், ஸ்ட்ரைனும் பண்ண முடியும். இப்போ நம்மகிட்ட இடையில பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியர், நம்ம தலைமை விருந்தினருடைய ஆரம்பம் என்னன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியர் படிச்சது. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு then he wanted to become an IAS officer. அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சார். எத்தனையோ பதவிகளையும் பட்டங்களையும் வாங்கினார். The best in the highest position in Tamil Nadu as a civil servant, I mean chief செக்ரட்டரிங்கிறது தான். அது ரொம்ப அருமையாக பணியாற்றி பெருமை அடைந்தார். அந்த மாதிரி ஒரு honest and sincere, hard working, smart working chief செக்ரட்டரியா இந்த கவர்மெண்ட்ல நிறைய இருந்திருப்பாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது, இருந்திருக்கலாம். But we are seeing a live person here. Give a big hand team again. இது எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க விரும்பினால் எதுவாக வேண்டாலும் ஆகலாம். அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம், இந்த tech temple of learning, S Doctor SNS Rajalakshmi College of Arts and Science எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிக்கிறதுக்கு நான் விரும்புறேன்.
லவ் பண்ணவங்க கொஞ்சம் கை தூக்கலாம். அப்பா அம்மா பக்கத்துல இருந்தாலும் கை தூக்கலாம். பசங்க மட்டும் தான் லவ் பண்ணிருக்காங்க போல் இருக்கு. Okay. So we will actually ரொம்ப அமைதியா இது வரைக்கும் போயிட்டு இருக்கு செஷனு. ஸோ அதனால ஒரு சின்ன ஒரு கலகலப்பு கொண்டு வருவோம். ஸோ ஒவ்வொருத்தரோட பேரா சொல்றேன், அதுக்கு வந்து நீங்க அவங்கள லவ் பண்ணியிருந்தா, அவங்கள விரும்பி இருந்தா உங்களோட கரகோஷத்தை, உங்களோட விசில கொஞ்சம் அடிச்சு காமிங்க. உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுடைய லவர்ஸ், அது பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அப்பா அம்மா. ஸோ, காதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அந்த காதலை வந்து என்னைக்குமே விட்டுறாதீங்க. அந்த காதல் வந்து நீங்க படிக்கக்கூடிய படிப்புலையும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, நீங்க என்னவா ஆகணும் அப்படிங்கிறதுல முழுமையான உங்களுடைய காதலை வைங்க. If you actually love what you wanted to become, what you are and how you wanted to be, then no one can stop you. No one can stop you from you becoming that wonderful, great person in your life. So love is something very, very powerful. அந்த அன்புக்கும் பாசத்திற்கும் மிகப்பெரிய சக்தி இருக்கு. அந்த சக்தியை என்னைக்குமே விட்டுறாதீங்க. அது வந்து நண்பனா இருந்தாலும் சரி, உங்க அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, உங்களுடைய குறிக்கோளா இருந்தாலும் என்னைக்குமே விட்டுறாதீங்க. That is the only message that I wanted to carry it for now. Always carry a great passion and love towards what you do and who you are. So with that message, welcome to SNS family. Thank you, my dear boys and girls.
வழி நெடுக வாசம் மல்லி, யாரும் அத பார்க்கலியே, வருமா வருமா வீட்டுக்குள்ள. இந்த அரங்கத்தை பார்க்கும்போது காட்டிலே இருக்கக்கூடிய வாசமல்லிகள் எல்லாம் இங்கே பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கின்றன. கோயம்புத்தூர் என்றாலே ஒரு தொழிற்சாலை அதிகமாக இருக்கக்கூடிய கூடம். அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது கல்வியிலே மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம் என்ற அளவிலே இருக்கும்போது அதிலே எஸ்.என்.எஸ் கல்லூரியை நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து இங்கே உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே உயர்கல்வித்துறையிலே நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அதனை எவ்வாறு நாம் துவங்குகிறோம் என்பதை பொறுத்தே அதனுடைய பயணம் அமைகிறது. ஒரு நிகழ்ச்சி துவங்கும் போது குத்து விளக்கு ஏற்றுகின்றோம், ஒளியை வீசுவதற்கு செய்கின்றோம். அதனை போல நம்முடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கும் போது யார் மூலமாக அந்த வாழ்க்கை பாதை துவங்குகிறது, எந்த இடத்திலே இருந்து துவங்குகின்றது என்பதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை பாதை அமைகின்றது.
அந்த அளவிலே எஸ்.என்.எஸ் என்ற இந்த நிறுவனத்தை பற்றி, அதனுடைய சாதனைகளை பற்றி நம்முடைய முதல்வர் அவர்கள் நிறைய சொன்னார்கள். மிக அருமையாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை, நான் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவன், இன்று 14 நிறுவனங்களுக்கு ஒரு அதிபராக இருக்கின்றேன், ஆனால் நான் சாதாரண மாணவன் என்று அமர்ந்திருக்கக்கூடிய திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கார்கள் இந்த நிர்வாகம் எப்படி உருவானது என்பதை பற்றி. இந்த இடத்திலே உங்களுடைய வாழ்க்கை பாதையை சரியாக அமைப்பதற்கு இங்கே அருமையான யார் மூலமாக ஆரம்பிக்கிறோம் என்றால், நான் சொன்னதைப் போல தன்னுடைய பாதையை மட்டுமல்ல, என்னை சூழ்ந்திருக்கிறவருடைய பாதை மட்டுமல்ல, என்னுடைய சுற்றத்தாருடைய பாதை மட்டுமல்ல, என்னை சார்ந்த இனம் அத்தனையும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இறையன்பு அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய வாழ்க்கை பாதை துவங்குகின்றது. எனவே இந்த பாதை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய 1700 மாணவர்களுக்கும் மிக அருமையான பாதையாக அமையும், செழிப்பாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
நீங்கள் தடைகளை மீறி ஏன் கல்வி பெற வேண்டும் என்பது குறித்து குறிப்பிடுவதற்கு நான் என்னுடைய அனுபவங்களிலிருந்து தான் சிலவற்றை கூறப்போகிறேன். இங்கே கோவையிலே இருக்கிற வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தான் நானும் படித்தேன். அந்த கல்லூரியிலே காலடி எடுத்து வைத்ததும் திரு எஸ்.என். சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு அச்சம் எனக்கு ஏற்பட்டது. பிறகு அங்கே பாடத்திட்டத்தை தாண்டி நான் பழகிய விதமும் படித்த விதமும் எப்படிப்பட்ட அனுபவங்களை எனக்கு தந்தன என்பவற்றின் அடிப்படையில் தான் நான் உங்களிடம் உரையாற்றப் போகிறேன். பாடத்திட்டத்தை தாண்டி படிப்பது என்றால் கல்லூரியிலே நுழைந்ததும் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல நண்பர்களை பெற வேண்டியது. இதை எந்த பாடத்திட்டமும் உங்களுக்கு கற்றுத்தராது. இது பாடத்திட்டத்திலும் வராது, பேராசிரியர்களும் சொல்லித்தர மாட்டார்கள். நான் என்னுடைய கல்லூரியிலே படிக்கிற போது முதலாண்டு மட்டுமல்ல, மூத்த மாணவர்களிடமும் நட்பு பாராட்டினேன். அதற்கு பிறகு பல மூத்த மாணவர்கள் பல்வேறு இடங்களில் இருக்கிற போது இப்போதும் அந்த நட்பு தொடர்கிறது. பள்ளியினுடைய நட்பு என்பது பள்ளிக்கூட வளாகத்தோடு முடிந்து போய்விடும். ஆனால் கல்லூரியினுடைய நட்பு என்பது காலம் முழுவதும் நீடிக்கக்கூடியது.
என்னுடன் படித்த பல மாணவர்கள் இந்திய ஆட்சி பணியிலும் காவல் பணியிலும் விஞ்ஞான பணிகளையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை நான் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தன. இப்போது கூட வாய்ப்பு கிடைக்கிற போது அவர்களை சந்தித்து அவர்களோடு உரையாடுவதும், ஒரு தேநீரின் போது நாங்கள் எங்கள் பழைய நினைவுகளை எல்லாம் நினைவுபடுத்திக் கொள்வதும் உண்டு. அதனால் கல்லூரியை பொறுத்தவரை அது சற்று முதிர்ச்சியோடு அணுகக்கூடிய நட்பு. கல்லூரி நட்பு தான் உங்களுடைய வாழ்க்கையே திசை மாற்றக்கூடியது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் எப்போதுமே சொல்வது உண்டு, 4 நல்ல நண்பர்கள் இருந்தால் நாம் நரகத்திற்கு கூட போகலாம். ஏனென்றால் அந்த 4 நண்பர்கள் நரகத்தையே சொர்க்கமாக்கி விடுவார்கள் என்று கூறுவது உண்டு. இந்த கல்லூரியில் வருகிற போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், எது சவாலானதாக இருந்தாலும் அதை நான் சாதித்து காட்டுவேன். மற்றவர்கள் நம்மீது விதித்த தடைகளையும் உடைத்து எறிந்துவிட்டு தண்ணீர் எப்படி தடைகளை மீறி முன்னேறுகிறதோ அதை போல நான் முன்னேறுவேன் என்கிற வைராகியத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கல்லூரியிலே அடியெடுத்து வைக்கிற நீங்கள் ஆறை கற்றால்தான் உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை முற்று பெறும். அவை பழக கற்றல், படிக்க கற்றல், பயில கற்றல், பண்பை கற்றல், பணிக்கு கற்றல், பயிற்சி கற்றல் என்கின்ற ஆறு. முதலாவதாக பழக கற்றல். பள்ளியிலே படிக்கிற போது பெரும்பாலான மாணவர்கள் அடுத்த வகுப்பிலே இருக்கிற மாணவர்களோடு கூட பழகுவது இல்லை. அந்த பருவத்திலே நாம் பழகுகிற போது சற்று சரியாக பழகாவிட்டால் கூட அது பதின்ம வயசு பிசகாக கருதப்படும். ஆனால் இப்போது கல்லூரியிலே வந்திருக்கிறீர்கள். கல்லூரி என்பது முதிர்ச்சிக்கான ஒரு அடையாளம். இங்கே நீங்கள் மாணவர்களோடு பழகுகிற போதுதான் உங்கள் வாழ்க்கை மேம்படும். மாணவர்களோடு பழகுவது என்பது நீங்கள் இயற்பியல் எடுத்திருந்தால் இயற்பியல் மாணவர்களோடு மட்டும் பழகுவதல்ல, கணினி அறிவியல் எடுத்திருந்தால் கணினி அறிவியல் மாணவர்களோடு மட்டும் பழகுவதல்ல, மற்ற எல்லா மாணவர்களோடும் பழகுவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இலக்கியம் படித்த மாணவர்களோடும் பழக வேண்டும், சரித்திரம் படிக்கிற மாணவர்களோடும் பழக வேண்டும். இப்படி பழகுகிற போதுதான் உங்களுடைய அறிவு சுய மகரந்த சேர்க்கையாக இல்லாமல் அயல் மகரந்த சேர்க்கையாக மாறி ஒளிவிடும் என்பதை நான் தெரிவுபடுத்துகிறேன். நான் கல்லூரியிலே படிக்கிற போது பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவற்றில் கலந்து கொள்வதற்காக செல்வதுண்டு. அப்போது கோவையிலே 25, 26 கல்லூரிகள் இருந்தன. அந்த கல்லூரிகளில் இருந்தெல்லாம் மாணவர்கள் வருவார்கள். அவர்களெல்லாம் எங்களுக்கு பழக்கமானார்கள். நாங்கள் போட்டி முடிந்ததும் அமர்ந்து தேநீர் பருகி எங்கள் எண்ணங்களை எல்லாம் பரிமாறிக்கொள்வோம். சிதம்பரம் பூங்காவிலே பூங்கா கவியரங்கம் என்பது மாதம் ஒரு முறை நடக்கும். அந்த பூங்கா கவியரங்கத்திலே சென்று கவிதை வாசிப்போம். அந்த மாணவர்கள் சிறந்த நிலையில் இருக்கிறார்கள். இன்றும் அவர்களோடு நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். மாணவர்களாகிய நீங்கள் பலரோடும் பழகுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பழகுகிற போதுதான் நீங்கள் சமூக நுண்ணறிவை வளர்த்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு படிப்பிலே நுண்ணறிவு அதிகமாக இருந்தால் மட்டும் இன்று வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. சமூக நுண்ணறிவு தேவை, உணர்ச்சி மேலாண்மை தேவை, சுற்றுச்சூழல் நுண்ணறிவு தேவை. இவையெல்லாம் இருந்தால்தான் இன்று வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற முடியும் என்கிற காரணத்தால் நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது அனைவரிடமும் இயல்பாக பழகுவதற்கும், ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்வதற்கும், அவர்களோடு விவாதிப்பதற்கும், அவர்களுக்கு தெரிந்ததை நாம் உறிஞ்சிக் கொள்வதற்கும் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மேம்படும். இரண்டாவதாக படிக்க கற்றல். படிக்க கற்றல் நான் என்று சொல்லுவது பாடத்திட்டத்தை தாண்டி படிப்பதை பற்றி நான் சொன்னேன். பாடத்திட்டத்தோடு ஒட்டி இருப்பதை எப்படி படிப்பது என்பதைத்தான் நான் படிக்க கற்றலாக சொல்லுகிறேன். பெரும்பாலும் பள்ளிகளிலே நாம் புத்தகங்களில் இருப்பதை மட்டும் படித்து அவற்றிலிருந்து வினாக்களை எதிர்கொண்டோம். அவற்றை மட்டும் படித்தால் ஒருவர் வெற்றி பெற முடியாது. நீங்கள் உங்கள் கல்லூரி வாழ்க்கையை பொறுத்தவரை பள்ளி பாடத்தை படித்ததை போல கல்லூரி பாடத்தை மட்டும் படிக்காமல் அந்த பாடத்திட்டத்தை ஒட்டி மேற்கோள் நூல்களை படிக்க வேண்டும். உங்கள் கல்லூரி நூலகத்திலே சென்று 36,000 புத்தகங்கள் இருக்கின்றன என்று உங்கள் முதல்வர் சொன்னார். அந்த கல்லூரி நூலகத்திலே சென்று அது தொடர்பான மேற்கோள் நூல்களை எல்லாம் எடுத்து படியுங்கள். அது தொடர்பாக வந்திருக்கிற சஞ்சிகைகளை எல்லாம் எடுத்து படியுங்கள். அப்படி படித்தால் முதலாவதாக பாடம் நடத்துகிற போது ஏற்படுகிற புரிதல் இன்னும் ஆழமாக இருக்கும். நீங்கள் படிக்கிற போது சில சந்தேகங்கள் இருந்தால் கூட மேற்கோள் நூல்களை நீங்கள் படித்தால் அதன் மூலம் அதற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிவியலிலோ தொழில்நுட்பத்திலோ அண்மை காலத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை அறிய முடியும். நீங்கள் உங்கள் விடைத்தாளில் வாலாயமாக வழக்கமாக எழுதுகிற விடையை எழுதாமல் அதிலே ஒரு சின்ன மாற்றத்தை, புதிய கண்டுபிடிப்பை எழுதுவீர்களே ஆனால் அதை படிக்கிற பேராசிரியர் அசந்து போய்விடுவார். சில நேரங்களில் பேராசிரியர்களுக்கே தெரியாத புதிய செய்திகளை எழுதி மதிப்பெண்களை அள்ளி போய் கொண்டு போகின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். அதை நீங்கள் கையாள வேண்டும். நான்காவதாக, நீங்கள் வெளியே படிக்கிற போது உங்களை அறியாமலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். எந்த இடத்தில் நின்றாலும் நாம் எப்படிப்பட்ட கேள்வியையும் எதிர்கொள்ள முடியும் என்கிற தன்னம்பிக்கை இருக்கும். ஒரு புதிய இடத்திற்கு சென்றால் கூட நான் எதிர்த்து விவாதம் செய்வதற்கும் ஒரு வினாவை தொடுப்பதற்கும் அதன் மூலம் நம் அறிவை விருத்தி செய்து கொள்வதற்குமான வாய்ப்புகள் பிறக்கின்றன. ஆகவே உங்கள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கும் நீங்கள் படிக்க வேண்டும். ஐந்தாவதாக, நீங்கள் உங்களுக்கு என்று விதிக்கப்பட்ட புத்தகங்களை மட்டும் வாசிக்காமல் மற்ற நூல்களை வாசிக்கிற போது உங்களுடைய மொழி ஆளுமை அதிகரிக்கும். உங்களை அறியாமலேயே அருஞ்சொற்கள் எல்லாம் உங்கள் ஆழ்மனத்திலே சென்றுவிடும். அதற்கு பிறகு நீங்கள் பேசுகிற போது அற்புதமான சொற்களை பயன்படுத்துவீர்கள். உங்கள் சொல்லாட்சி அதிகரிக்கும். எந்த இடத்திலும் ஒரே ஒரு வாக்கியத்தில் பல கருத்துக்களை சொல்வதற்கான திண்மையும் வன்மையும் பெறுவீர்கள். அது உங்களுக்கு சார்பாக எப்போதும் துணையாக இருக்கும். இறுதியாக பயிற்சி கற்றல். பயிற்சி என்றால் இந்த கல்லூரியில் இருக்கிற போது உங்க உடலை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சிக்காகவும் மனப்பயிற்சிக்காகவும் நேரத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் வைராகியத்துடன் வளர முடியும். வைராகியம் இருப்பவன் இதை இன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அன்றே செய்து விடுவான். உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் இருக்கிறவன் மருத்துவர் மகுடமுடி அவர்கள் கூறியதைப் போல எந்த தீய பழக்கத்தையும் அவன் கை கொள்ள மாட்டான். வாழ்க்கையில் தெளிவாக இருப்பான். நற்பழக்கங்களை மேம்படுத்திக் கொள்வான். மற்றவை அவனை அண்டவிடாமல் பாதுகாத்துக் கொள்வான். அது மட்டுமல்ல, கல்லூரியிலே படிக்கிற போது சிற்றூர்களிலிருந்து வந்திருக்கிற மாணவர்கள் உங்கள் ஆங்கில அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதற்காக நீங்கள் ஆங்கில புத்தகங்களை படியுங்கள். நீங்கள் தினமும் ஆங்கில செய்திகளை கேளுங்கள். ஆங்கிலத்தில் பேச முற்படுங்கள். ஆங்கிலத்தில் எழுத முற்படுங்கள். ஆங்கிலம் கடினமான மொழி அல்ல. பயில பயில அது பழக்கத்திற்கு வந்துவிடும் என்பதை உணருங்கள். நான் Lal Bahadur Shastri National Academy of Administration அங்கே பயிற்சிக்காக சென்றபோது என்னுடைய ஆங்கில அறிவை மேம்படுத்த விரும்பினேன். அங்கே அற்புதமான ஒரு நூலகம் இருந்தது. அங்கே செல்வேன். தினமும் ஒரு புத்தகத்தை எடுத்து வருவேன். அது பர்னாட் ஷா அவருடைய நாடகமாக இருக்கும், ஷேக்ஸ்பியருடைய நாடகமாக இருக்கும், வேர்ட்ஸ்வர்த்தினுடைய கவிதைகளாக இருக்கும். புரிகிறதோ இல்லையோ படித்து முடித்துவிட்டு அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்து விடுவேன். இப்படி படிக்க படிக்க என்னுடைய ஆங்கில அறிவு மேம்பட்டதையும் மெருகேறியதையும் என்னால் உணர முடிந்தது. எனவே உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, மொழி பயிற்சி ஆகிய 3 பயிற்சிகளையும் இந்த கல்லூரி வளாகத்தில் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கல்லூரி என்பது ஒப்பற்ற ஓர் இடம். அங்கேதான் நாம் செதுக்கப்படுகிறோம், அங்கேதான் நான் செம்மையை அடைகிறோம், அங்கேதான் நம் திறமைகளை வளர்த்துக் கொள்கிறோம். சிறுவராக வந்து இளைஞனாக வெளியேறுகிற ஒரு பருவம் இது. இந்த பருவத்தில் தான் நம் வாழ்க்கையின் திக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. நாம் கரையை அடைய போகிறோமா அல்லது கடலிலேயே மூழ்கப் போகிறோமா என்பதை தீர்மானிக்கிறது கல்லூரி வாழ்க்கை. நாம் லட்சியத்தை அடைய போகிறோமா பாதியிலேயே நின்றுவிடப் போகிறோமா என்பதை தீர்மானிக்கப் போகிறது கல்லூரி காலம். நாம் நதியாக போகிறோமா சாக்கடையாக போகிறோமா என்பதை தீர்மானிக்கிறது கல்லூரி காலம். நாம் மருந்தாக போகிறோமா விஷமாக போகிறோமா என்பதை முடிவு செய்ய போகிறது கல்லூரி காலம். இந்த கல்லூரி கால்வில் நீங்கள் தீபமாக இருந்து கலங்கரை விளக்கங்களாக மாறி வெளியே போகிற போது இந்த கல்லூரிக்கு பெருமையும் இந்த சமுதாயத்திற்கு மகிழ்ச்சியும் இந்த நாட்டிற்கு முன்னேற்றத்தையும் அள்ளித் தருகிற வாழ்க்கையை பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.